வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பதிவு வரலாற்றை பற்றி. நம்ம வரலாற்றில் எத்தனையோ ஆளுமைகள், ரசனையான அதி வித்தியாசமான பிரகஸ்பதிகள்லாம் தோன்றியிருக்கிறாங்க, வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்கள மிக முக்கியமான ஒரு ஆளுமையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை சில பேர் புதுசாக கேள்விப்படலாம். அப்படிப்பட்டவர் தாங்க இந்த ரஷ்யாவின் ரஸ்புடின். ஒரு துறவி ரஷ்யாவே ஆட்டி வச்ச ஒரு கதை. கொஞ்சம் டைம் கொடுத்து கேளுங்க, கொஞ்சம் வித்தியாசமான கதையாக இருக்கும். ரஷ்யாவை ஜார் மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்கன்றது உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதில் கடைசியாக ஆட்சி பண்ணவர் தான் நிக்கோலஸ். ஏன்னா 18ஆம் நூற்றாண்டு கடைசி, 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். அப்போ ஆட்சி பண்ணவர் தான் இந்த கடைசி ஜார் நிக்கோலஸ். புரட்சிக்கு முன்னாடி, ரஷ்ய புரட்சிக்கு முன்னாடி. அவருக்கு வந்து மேரின்ற ஒரு மனைவி. ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் ஒரு பல வருஷத்துக்கு பின்னாடி ஒரு குழந்தை பிறந்தது. ஒரே ஒரு ஆண் குழந்தை, வாரிசு. அந்த மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்கலை. ஏன்னா அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு அபூர்வமான மரபு வழி வியாதி. இப்போ ஹீமோஃபிலியான்றாங்க இல்லையா, சின்ன ஒரு அடிபட்டால் கூட மொத்த ரத்தமும் வெளியே போயிடும். அந்த மாதிரி வியாதியோட ஒரு குழந்தை பிறந்துச்சு. இந்த மருத்துவர்கள்லாம் சொல்லிட்டாங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், எனி டைம் வந்து சுற்றி காவல் போட்டு சின்ன அடி கூட படாமல் சின்ன கீறல் படாமல் பார்த்துக்கணும். அப்படி பட்டுச்சுன்னா முடிஞ்சது. எவ்வளோ பந்தோபஸ்து போட்டாலும் அது எப்படி இப்படி இருக்க முடியுமா? ஒரு ஆட்சி இவ்வளோ பெரிய நாட்டுக்கு ஒரு இளவரசனாக போகிறவன் எப்படி அப்படியே இருக்க முடியும்? அதனால் மன்னரும் அரச குடும்பமும் ராணியும் எல்லாமே மிகவும் வருத்தப்பட்டாங்க. அவங்க முதல்ல தைரியமாக பலவிதமான மருத்துவர்களும் இப்போ அவங்களுக்கு ராஜ மருத்துவர்கள்லாம் தெரியாதா, நாடு மூலையில் பல மூலைகள் இருந்தும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் மிக சிறந்த ஆட்களெல்லாம் கூட்டு வந்து வைத்தியம் பார்த்து முதல்ல நம்பிக்கையாக தான் செஞ்சாங்க. எல்லோரும் பார்த்து எல்லோரும் வந்தாங்க. அவங்களால முடிஞ்சதெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. எதுவுமே ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. நாளாக நாளாக கொஞ்சம் நம்பிக்கை இழந்து வராங்க. நிறைய பேர் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. ஆனால் பலன் தான் இல்லை. இளவரசன் வந்து ரொம்ப வீக்காகி ரொம்ப ஆள் ஒரு ஒரு அனிமிக் பேஷண்ட் மாதிரி ஆகி ரொம்ப பலவீனமாயிடுறான். அரண்மனையே துக்கத்தில் முழுக ஆரம்பிச்சிருது. ஏன்னா வராத வந்த மாமணி மாதிரி வந்து அது இந்த நிலைமையில இருந்தால் என்ன தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வராங்க போகிறாங்கனாலும் இவங்களுக்கும் அது ஒன்றும், ஏன்னா இப்போவே அது கஷ்டம், அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் அது சிரமம்தான். அந்த நேரத்தில் தான் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளி தர மாதிரி ஒரு துறவி ரஷ்யாவின் வடக்கு பக்கத்துலேருந்து தலைநகருக்கு வந்து சேர்றார். அவர் தாங்க நம்ம ரஸ்புடின். அவர் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த ஒரு பிரிவை சேர்ந்த ஒரு துறவி. ஏன்னா பல பிரிவில் ஏதோ ஒரு ரகசிய பிரிவை சேர்ந்த ஒரு துறவி. அவர் வந்து ரஷ்யா தலைநகருக்கு வந்துட்டு அரண்மனையில் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நான் பார்க்கலாமான்னு கேட்குறாரு. அவர் அழைச்சிட்டு வராங்க. சரி, இதையும் ஏன் விடுவானேன்னு சொல்லி அதையும் அவங்க செக் பண்ணுறாங்க. வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா அரசவைக்குள்ள வந்து அனைவரிடமும் பேசுகிறாரு. கொஞ்சம் நிலவரமெல்லாம் கேட்டு தெரிஞ்சுன்னு இளவரசரை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவரை சுற்றி எல்லாரையும் முட்டி போட வச்சுட்டு இவர் 2-3 கேனில் ஏற்றி விட்டு மனுஷன் ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறார். ப்ரேயர்னா சாதாரண ப்ரேயர் இல்லை. 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு, 1.5 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, மணிக்கணக்காக போய் ஒரு 2.5-3 மணி நேரம் கிட்ட போகும்போது மெதுவாக அங்கே ஒரு வித்தியாசம் தெரியுது, ஒரு பெரிய மாற்றம் தெரியுது. எல்லாருமே அந்த இடத்த இப்போ கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இளவரசருக்கு வேர்த்து ஒழுகி கொஞ்சம் அப்படியே ஒரு மரணத்தின் நிழல் வந்து அங்கே அவரை விட்டு மெதுவாக விலகிறது, அங்கே ஒரு மாற்றம் தெரிகிறது, ஏதோ ஒரு அமானுஷ்யம் நடக்கிறது தெரியுது. மெது மெதுவாக ப்ரேயர் ஸ்லோ பண்ணி அதுக்கப்புறம் நிறுத்தி அவருக்கு தண்ணி எடுத்து வந்து முகம் கழுவ வச்சு அவர் கையை கொடுத்து எழுப்பி உட்கார வச்சுட்டு, இதுக்கு மேலே நீங்கள் தைரியமாக இருக்கலாம், எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக சொல்கிறாரு. யாருக்கும் நம்பவே முடியல. அரசர், அரசி, சுற்று வட்டார அரண்மனை குடும்ப அரச குடும்பவாசிகள் நம்பவே முடியல. ஆனால் பார்த்தா பையன் பிரிஸ்க் ஆகிட்டான், ஒரு தெளிவு தெரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் பார்த்தா எல்லாம் செக் பண்ணிவிட்டு பையன் நார்மல் ஆகிட்டான். அதுக்கப்புறம் சொல்லவா வேணும், அரண்மனையே கொண்டாட ஆரம்பிக்குது. ராஜாவுக்கு வந்து ராணி 2 பேருக்கும் காலிலே விழுந்து வணங்கி, ரஷ்யாவை ஜார் மன்னர்னு பெரிய ஆள், அவரே ஒரு காலில் விழுந்து வணங்கி இவர் தான் குலகுரு, அரண்மனைக்கே குருவாயிட்டார். இவர் சொல்கிறது தான் வேதம், சட்டம், இவர் கடவுளாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் முதல்ல அரண்மனையில் அவர் நுழையிறாரு. அதுக்கப்புறம் அரண்மனையை தங்க ஆரம்பிச்சு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அவர் அங்கேயே தங்க வச்சு அவருக்கு வந்து குடும்பத்தில் வந்து அவரை மிகவும் ஒரு வழிபடுற அளவுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச எதிர்பாராத ஒரு அதிசயம் இல்லையா அது, யாருமே நிகழ்த்த முடியாத சாதனை தான். ஏன்னா அவங்களுடைய வம்சத்துக்கு அவங்களுடைய மன துயரத்தை போக்கிட்டார் இவர். அதனால் இவருக்கு அவங்க வந்து ராஜ செல்வாக்கு, அரண்மனையில் மிகுந்த செல்வாக்கோடு வாழ ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு பின்னாடி அவருக்கு ராஜபோகம்தான். இப்படி அரண்மனையில் இருந்தவர் மெது மெதுவாக அரசியல்லையும் தலையிட ஆரம்பிக்கிறார். ஏன்னா அரசரே இவர் சீடர் ஆகிட்டார். இவர் எது சொன்னாலும் அரசர் தட்ட மாட்டார். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, முழு நம்பிக்கை வந்த பின்னாடி ஆட்சி நிர்வாகத்திலையும் இவர் சொல்கிறது தான் சட்டம் மாறி போச்சு. மெது மெதுவாக ரஷ்யாவே இவர் கண்ட்ரோல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அரசர் குடும்பம், அரசரே இவர் கண்ட்ரோல் வந்த பின்னாடி ஆட்சி மட்டும் இவர் வராதமா போயிடும்.
அனைத்து முடிவுகளுமே இவர் தான் எடுக்க ஆரம்பித்தார். இது வந்து பிரபுக்கள் வட்டாரத்தில், முக்கியமான அலுவலர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் சலசலப்பு உண்டு பண்ணாலும் இவருக்கு இருக்கிற செல்வாக்கை பார்த்து யாரும் வாய் திறக்க பயம். அதனால் எல்லாமே இவருக்கு கீழ்ப்படிஞ்சு போக ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவருக்கு இன்னொரு முகம் உண்டு ரஸ்புடினுக்கு. இப்போ ஒரு படம் வந்துச்சு இல்லையா, எமக்கு தொழில் ரொமான்ஸ், அந்த கொள்கை அவர் அப்பயே வச்சுருந்தார். ஏன்னா அவர் வந்து ஒரு பெண் பித்தர். இவருடைய வசீகரத்துக்கு மயங்கி இவர்கிட்ட சில கலைகள் மூலிமா எல்லா அரச குடும்பத்து பெண்கள், பிரபுக்களுடைய மனைவிகள், அழகான பெண்கள் எல்லாமே இவரை சுற்றி வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணரை கோபிகை கண்ணை எப்படி சுற்றினாங்களோ அனைவருமே இவர்கிட்ட வசியம் ஆகிட்டாங்க. இவர் பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்சியில் தலையிட்டாலும் பிரபுக்கள் மற்றவங்க பொறுத்துப்பாங்க, இந்த விஷயத்தில் எப்படி பொறுத்துப்பாங்க? எல்லாருமே பயங்கர கடுப்பாயிடுறாங்க இவர் மேலே, என்னமும் பண்ண முடியறதில்ல. இந்த அட்ராசிட்டி நாயகனுடைய லீலைகள் வந்து தொடர்ந்துச்சு. இது எங்கே போய் போச்சு முடிஞ்சதுன்னா, அரசரே வந்து இவர் ஏதாவது ஒரு போர்க்களத்துக்கு அனுப்பிச்சிட்டு நீ அங்கே போன்னு அனுப்பிச்சி விட்டு இவர் அரண்மனையில் அரசராகிடுவார். அரசர் அங்கே வந்து நிக்கோலஸ் எங்கேயோ போய் நின்று புலம்பின்னு உக்காந்துப்பார். அப்போ மற்றவங்க கதி நீங்கள் சொல்லவா வேணும்? இது அரண்மனை இப்படி ஒரு கலவரமாக இருந்தால் நாட்டுக்குள்ளே வேறு மாதிரி கலவரம். அப்போ எப்படின்னா, அந்த காரல் மார்க்ஸ் வெளியிட்ட அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் புரட்சி, அந்த வெளியீடு புரட்சிகர வெளியீடெல்லாம் வந்து ரஷ்யாவில் தான் அதிகமாக இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. அது வந்து அப்போ வந்து நிறைய பேர் அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு இந்த ஜார் மன்னருடைய ஆட்சியை ஒழிக்கிறதுக்கு நாட்டில் ரகசிய இயக்கங்கள் அதிகமாக இருந்தது, பல்வேறு இயக்கங்கள். அதில் ஒரு இயக்கம் தான் நம்ம தலைவர் லெனின் அவர்களுடைய போல்ஷ்விக் இயக்கம், மென்ஷ்விக், இந்த மாதிரி பலவிதமான புரட்சியாளர்கள் இந்த ஆட்சியை கவிழ்க்கவும் ஜார் மன்னரை சாய்க்கவும் அங்கே பலவிதமான முயற்சிகள் நடந்தது. அது அந்த நேரத்தில் தான் மக்களுக்கும் வந்து வறுமை, பஞ்சம், பல்வேறு சிரமங்கள், மக்கள் நிம்மதியாக இல்லை, சமூக கொந்தளிப்பு இருந்தது. இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் வந்து ஆட்சியை கவிழ்க்க முழு முயற்சியாக இருந்தாங்க. ஏன்னா ஜார் மன்னனுடைய கொடுங்கோல் ஆட்சி, அது பாரம்பரிய ஆட்சி, இது கம்யூனிஸ்ட் எல்லாருக்கும் எல்லான்ற அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அங்கே வேறுபட ஆரம்பிச்சு. இந்த டைம் லெனின் அவர்களுடைய தலைமையில் முழு முயக்கமாக இயங்கிட்டு இருக்காங்க. நாட்டு நிலவரம் எப்படி, மன்னரை கவிழ்க்க இப்படி பல விதமான சதிகள். அங்கே அரண்மனை நிலவரம் என்னன்னா, இந்த ரஸ்புடினை வந்து யாரும் நேராக எதிர்க்க முடியாதனால ரகசியமாக அவரை வந்து எப்படியாவது காலி பண்ணிடணும், அவரை வந்து சதி திட்டம். அங்கே வந்து பிரபுக்கள் வந்து எல்லாம் கூடி முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அடிமையில் கை வச்சு ஆண்டவனே அலறுவான்ற மாதிரி இவர் பண்ண லீலைகள் அங்கே எங்கே தான் தாங்குவாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, இப்போ பிரபுக்கள்லாம் அரண்மனையில் சேர்ந்து இவர் திட்டம் போடுறாங்க, இவரை நேரடியாக எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி முல்லை முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லி இவருடைய பிரச்சனை வந்து ஒரு சப்லிஸ்ட்டுக்கு கேஸ் இல்லையா. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு பிரபுவுடைய மனைவி ரொம்ப பேரழகி ஒருத்தி, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த பொண்ணு மேலே இவருக்கு கண். இவர் அந்த டீல் பண்ணிக்கும் போது அந்த பிரபு வந்து இவர் வீட்டுக்கு விருந்து அழைக்கிறார். எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னா சரி கரும்பு தின்ன கூலியான்னு தலைவர் குஷியாக போகிறார். குஷியாக போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சைனைடு இருக்குது தெரியுங்களா, அது 2 துளி போடுறதாவே போய் சேர்த்துடுவாங்க. எடுத்து வந்து இவருக்குன்னு மது விருந்தில் பாதிக்கு பாதி, ஒரு ஃபுல்லுன்னா அதில் பாதி சைனைட், 1 லிட்டர்னா அரை லிட்டர் சைனைட் கலந்து கொடுக்குறாங்க விருந்தில். இவரும் குஷியாக போய் விருந்தில் கலந்துன்னு சாப்பிட்றாரு. ஒன்றுமே ஆகிறதில்ல. இன்னும் கொஞ்சம் மது எடுத்துன்னு வாங்குறாரு. எல்லாம் திகச்சி போய் திரு திருன்னு முழிக்கிறாங்க, இது என்னடா பிரச்சனைன்னு. வேறு வழி இல்லாமல் திருப்பி 1 லிட்டருக்கு அரை லிட்டர் சைனைடு கலந்து இன்னொரு ஃபுல்லும் கொடுக்குறாங்க. அதையும் சாப்பிட்டு எக்ஸ்ட்ராவாக கேள்வி, எங்கே உங்கள் மனைவி வரலையா, மனைவி கூப்பிடு, மனைவி கூப்பிடு, அது வேறு கேள்வி. இவர் அட்ராசிட்டி தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ மது கொடுத்தாலும் ஒன்றுமே ஆக மாட்டேங்குது, விஷமும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது, என்ன மனுஷன்டா இவன் நினச்சின்னு அவங்களுக்கு பீதி கிளம்பிடுது. இவன் மனுஷனா பிசாசா என்னன்னே லிஸ்ட்டில் வைக்க முடியலையேன்னு. சரி வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, போதை அதிகமாகி கூட ஒன்றுமே ஆகாமல் மனுஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிறத பார்த்து துப்பாக்கி எடுத்து இவரை வந்து கரெக்டாக ஏமாந்துருக்கும் போது ஒரு 5 ரவுண்டு சுட்டுறாங்க. நல்லா சரியான இடத்துல பட்டுறது, கீழே பொத்துன்னு விழுந்துடுறாரு. விழுந்தோடனே எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அப்பாடா சைனடிக்கே சாவாதவன் இதெல்லாம் செத்தான்டா சாமி அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி ஒளிஞ்சிருந்தவங்களாம் வெளியே வந்து இவர் என்ன பண்ணலாம்னு நினச்சினே இருக்கும்போது தடார்னு எழுந்து வந்து அந்த பொண்ணை துரத்தின்னு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் வெல வெளுத்து போயிட்டாங்க. என்ன தான் பண்ணுறது இது என்னன்னே புரியல அவங்களுக்கு, தடுக்கவே முடியல. சரி மாட்டிக்கணுமே, தவறிடுச்சுன்னா இவன் பெரிய அரசனுக்கு இணையானவன் என்ன ஆகும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லோரும் சேர்ந்து பின்னாடி இருந்து தாக்கி அடித்து மயக்க கீழே விழ வச்சு திருப்பி எல்லாம் பல கத்தி எடுத்து பல விதமாக இது பண்ணி மூட்டை கட்டி பெரிய கல் எடுத்துன்னு போய் ஒரு பெரிய ரிவரில் போட்டுறாங்க. அப்பயாவது அப்பயும் காலைல வரைக்கும் பயந்துருந்தாங்க, எங்கே காலைல எழுந்து வந்து அரசவைக்கு வந்துடுவானோ இவன் மனுஷனான என்னன்னே தெரியலையேன்னு. ஆனால் நல்ல வேளை அதோடு முடிஞ்சுது. இவர் ரஸ்புடின் வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒன்று சொல்லுவார், புரட்சி நடக்கும்போது அந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் வந்து பலவிதமாக பிரச்சனை வரும்போதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஜார் ஆட்சி இருக்கும், இந்த ரஷ்யாவுடைய மன்னர் ஆட்சி இருக்கும், நான் இல்லைன்னா ஒரு மாதம் தாங்காதுன்னு சொன்னார். இது எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்துக்கிறாரு. அப்படியே நடந்ததுங்க. இவர் இறந்து ஒரு சில மாதங்கள்லே புரட்சி வெடித்து ஆட்சி கைமாறி லெனின் தலைமையில் வந்து எல்லாரையும் அரச குடும்பத்தெல்லாம் வந்து சிரசேதம் பண்ணி பிரபுக்களெல்லாம் வெட்டி விசாட்டி ரஷ்ய மன்னர் ஆட்சியெல்லாம் முடிவுக்கு வந்து அந்த நாட்டில் புரட்சி கம்யூனிஸ்ட் அரசு உட்காந்துருச்சு. பாரதியார் பாடினார் இல்லையா, எழுந்தது பாரு யுக புரட்சி ஆஹா என்று வீழ்ந்து அலறி வீழ்ந்தான் கொடுங்கோலன் ஜார் மன்னன்னு. அந்த ஜார் மன்னன் இவர் தாங்க. பாவம், அவரே தனிப்பட்ட வாழ்க்கையில் நொந்து போய் ஒரு அப்பாவே இருந்துக்கிறாரு. அந்த ஜார் மன்னன் இவர் தான். அவர் அந்த என்ன தான் எப்படி தான் சொன்னார் தெரில. அவருக்கு பின்னாடி அந்த அரச குடும்பமும் அரச மன்னராட்சி எதுவுமே இல்லை. அந்த புதிய யுகம், கம்யூனிஸ்ட் யுகம் உருவாச்சு. அது அவர் சொன்னபடியாக நடந்தது. இவர் எப்படி ஒரு வித்தியாசமான பிறவி, இவர் என்ன மனிதனா, தெய்வமா, துறவியா, பிசாசா என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத வரலாற்றில் ஒரு வித்தியாசமான பிறவிங்க. ஓகே, ரைட், சரி.